Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். இப்போ நம்ம 6th இலக்கணத்தில் 7th topic பார்க்க போகிறோம், இலக்கண வகை சொற்கள். இந்த இலக்கண வகை சொற்கள் மொத்தம் 4 வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பெயர்ச்சொல்னா என்னது? பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். எடுத்துக்காட்டு கண், அருண், ராஜா. வினைச்சொல்னா என்னது? வினை என்பது செயல். அப்போ ஒரு வினையை குறிக்கக்கூடிய சொல் தான் வினைச்சொல். எடுத்துக்காட்டு படித்தல், எழுதுதல், அந்த மாதிரி. இப்போ இடைச்சொல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த வார்த்தையிலே அது இடைனா என்னது? பெயர் சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில் வருவன இடைச்சொற்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு உம் மற்ற ஐ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ வந்து கண்ணனை பார்த்தேன், அந்த ஐ வருது, அந்த மாதிரி. உரிச்சொல்னா பெயர்ச்சொல் வினைச்சொல்லையும் விட்டு நீங்காது செயலுக்கே உரியை பெற்று வருவன. பெயர்ச்சொல் வினைச்சொல்லையும் ரெண்டையும் விட்டு நீங்காது, ஆனால் அது ஒரு அர்த்தத்தை கொடுக்கும், அதுதான் உரிச்சொல். இது இரண்டு வகை, ஒரு குணம் தழுவி பல உரிச்சொல், பல குணம் தழுவிய ஒரு உரிச்சொல். எடுத்துக்காட்டு சால, சாலனா சால சிறந்தது, மானா பெரிய, இப்போ மாநகர்னா பெரிய நகர். Thank you, thank you to all.